நமஸ்காரம். அறிவு இருக்கிறது, அதை வைத்துக்கொண்டு படிக்கிறோம். ஒரு புத்தகத்தை எடுத்து அதில் இருக்கும் ரெண்டு பக்கங்களை வாசித்தேன். படித்துக்கொண்டே இருக்கும்போது விளக்கு போய்விட்டது, படிக்க முடியவில்லை. அதனால் அடுத்த பக்கத்தில் என்ன இருக்கிறது என்பதை நான் படித்து புரிந்து கொள்ள முடியாது. உடனே எனக்கு தோணினது, வெளிச்சம் ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்கக்கூடிய கருவி. பகல் வேளையில் சூரிய ஒளியாக இருக்கட்டும், இரவு பொழுதில் விளக்காக இருக்கட்டும், அது இருந்தால் தானே படித்து தெரிந்து கொள்ள முடியும். ஒரு பக்கத்தில் இருக்கும் விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வெளிச்சம் இருக்கும் வரைதான் தெரியும். அதனால் ஒன்றை பற்றின அறிவு ஏற்படுவதற்கு வெளிச்சமே கருவின்னு சொன்னேன். ஆனால் அது உண்மை இல்லை. ஒன்றை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நம்மிடத்தில் இருக்கும் அறிவு தான் கருவி, வெளிச்சம் கருவியாகாது. ஏன்? வெளிச்சம் நிறைய இருந்து என்னிடத்தில் அறிவில்லாவிட்டால் படித்தது எப்படி புரியும்? அறிவு இருந்தால்தான் புரியும். அதனால் நான் ஏதோ பொருளாதாரத்தை பற்றி படித்துக் கொண்டிருக்கிறேன்னு வச்சுக் கொள்ளுங்கள். எனக்கு அறிவு இருந்தால்தான் அது என்னதுன்னு புலப்படும். வெளிச்சம் இருந்ததற்காகவா தெரியும்? இதை சொன்னாலே ஒரு சந்தேகம் வரும். சரி, அறிவிருந்து வெளிச்சம் இல்லை என்றாலும் புரியாதே, படிக்கவே முடியாதே. அதனால் ஒருவேளை அறிவும் ஒரு கருவி, வெளிச்சம் ஒரு கருவி, இரண்டையும் வைத்தால்தான் ஒரு விஷயத்தை பத்தின புரிதல் வரும். இப்படி சொல்லலாமா? சொல்ல முடியாது. அறிவு இருக்கிறது, வெளிச்சம் இல்லை என்றால் என்னால் படிக்க முடியவில்லையே, தெரிந்து கொள்ள முடியவில்லையே, அந்த வருத்தமாவது இருக்கும். வெளிச்சம் வந்தவுடனே படித்து விடுவேன், அது கூட இருக்கும். அதே அறிவில்லாமல் வெளிச்சம் இருக்குமானால் அறிவு வந்தவுடன் படித்து விடுவேன் என்றா நினைப்போம்? அப்படி இல்லை, வெளிச்சமாட்டு இருக்கொண்டே இருக்கும். சரி, அப்ப அறிவின் பயன் யாது, வெளிச்சத்தின் பயன் யாது? ஒரு பொருளை நமக்கு புரிய வைப்பது அறிவுதான். அதை கொண்டுதான் கிரகிக்கிறோம், இது இன்னதுன்னு தெரிந்து கொள்வோம். பின் வெளிச்சம் எதற்கு? வேறு பயன்.
ஒரு பொருளுக்கும் நம் அறிவுக்கும் தொடர்பு ஏற்பட்டு அந்த பொருளை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு இருள், இருட்டு என்பது தடங்கல். உண்மை அறிவு ஏற்படுவதற்கு இருக்கக்கூடிய தடங்கல்களை போக்குவதுதான் வெளிச்சத்தின் வேலை. அறிவு கொடுக்க வேண்டியது வெளிச்சத்தின் வேலை இல்லை. உண்மை அறிவு எனக்கு ஏற்பட வேண்டும். அதை ஏற்பட ஒட்டாமல் தடுப்பது பலதும் இருக்கலாம். அதில் ஒன்று இருட்டு. அந்த இருட்டை போக்க வேண்டும். என் அறிவை வைத்தே அந்த இருட்டை போக்கிக் கொள்ள முடியாது. என் அறிவை வைத்து பொருளைத்தான் தெரிந்து கொள்ள முடியும். இருள் பொருளை பார்க்கவே ஒட்டாமல் தடுக்கிறது. அந்த இருட்டை போக்கக்கூடியது வெளிச்சம். வெளிச்சம் இருக்குமானால் தடங்கல் நீங்கும். தடங்கல் நீங்கினால் அந்த பொருளை பற்றின அறிவு எனக்கு ஏற்படும். அதற்கு கருவி, ஒரு பொருளை அறிந்து கொள்ள கருவி என்னிடத்தில் இருக்கும் அறிவு. இதை போல ஒவ்வொன்றையும் பிரித்து பிரித்து தெரிந்து கொள்ள வேண்டும். மேம்போக்காக பார்த்தால் நமக்கு என்ன தோணும்? வெளிச்சம் இருந்தால் படிக்கலாம், தெரிந்து கொள்ளலாம். அப்போது நம்மிடத்தில் இருக்கும் அறிவை ரொம்ப குறைத்து மதிப்பிடுகிறோம். அப்படி குறைக்க வேண்டாம். அதுதான் உண்மையான கருவி. பாக்கி எல்லாமே தடங்கள் போக்கும். புத்தகம் கிழிந்திருக்கலாம், அது சரியான புத்தகம் இருக்க வேண்டும், அது ஒரு தடங்கல். நான் கண்ணாடி போட்டுக்கொள்ளாமல் இருக்கலாம், படித்தால் புரியாது, தெரியாது, மசமசா என்று இருக்கும். கண்ணாடி போட்டுக் கொள்கிறேன், அது ஒரு தடங்கலை நீக்கும். இதெல்லாம் தடங்கல்களை நீக்கும். ஆனால் அறிவு வர வேண்டியது, பொருளை அறிய வேண்டியது என் அறிவால் தான். எனக்கு இருக்கும் அறிவால் இது இன்ன பொருள் என்கிற அறிவு ஏற்படும். அறிவால் தான் அறிவு பெற வேண்டும், வெளிச்சத்தால் அல்ல. இதே வைகுந்தத்துக்கு போனால் என்ன ஆகிறது? இந்த வெளிச்சமும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அறிவு ஒன்றினாலேயே பார்க்கலாம், பேசலாம், தொடலாம், முகரலாம், சுவைக்கலாம். நாக்கு தேவையில்லை, மூக்கு தேவையில்லை, கை தேவையில்லை, கால் தேவையில்லை. அனைத்து செயல்களும் அறிவாலேயே நடக்கும். ஒரு சிறந்த யோகிக்கே அப்படித்தான். அவருக்கு மற்ற கருவிகள் தேவையில்லை. வெளிச்சமே இல்லாவிட்டால் கூட நல்ல யோகம் கைகூடியவர் பொருளை தெரிந்து கொண்டு விடுவார். அத அறிவை மெருகூட்டி மெருகூட்டி அதாலேயே அனைத்தையும் தெரிந்து கொள்வதற்கு பழகுகிறார்கள்.
அதனால் இப்போது புரிந்திருக்குமே, அறிவிருந்து வெளிச்சம் இல்லாவிட்டால் என்னாகும், வெளிச்சம் இருந்து அறிவில்லாவிட்டால் என்னாகும்? ரெண்டும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட்னு நினைக்க வேண்டாம். அறிவுதான் இம்பார்ட்டன்ட், வெளிச்சம் தடங்கல்களை போக்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.